என் உயிரில் கலந்த உறவே பகுதி ரெண்டு. நல்ல பையன், நல்லா விசாரிச்சிட்டம்மா. பேங்கில் அசிஸ்டண்ட் மேனேஜராக இருக்கிறாரு. சித்தப்பா, நான் ஒரு தடவை வாழ்க்கையில் அனுபவிச்சது போதும். எனக்கு எந்த ஆம்பளையும் மேலேயும் நம்பிக்கை இல்லை. ஒருத்தன் பண்ணின தப்புக்கு ஒட்டுமொத்த ஆண்கள் இனத்தையும் தப்பு சொல்லாதம்மா. உன்னோட பையனும் நாளைக்கு நீ வெறுக்கிற ஆண்கள் மாதிரி தான் இருப்பானா? அது எப்படி சித்தப்பா? என்னோட பையனை நான் அந்த மாதிரி வளர்க்க மாட்டேன். அவனை நல்ல பையனா, பெண்களுக்கு மரியாதை தர்ற மாதிரி பையனாக தான் வளர்ப்பேன். உன்ன மாதிரியே இந்த சமுதாயத்தில் நிறைய அம்மா இருக்காங்க. அந்த பெண்களில் ஒரு அம்மாவோட பையனா இந்த மாப்பிள்ளைய நினச்சிக்கோமா. நீங்கள் என்ன தான் என்னோட மனசை மாற்ற ட்ரை பண்ணாலும் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் சித்தப்பா. உன்னோட வாழ்க்கை இப்படி ஆனதில் உன்னோட அப்பாவும் இறந்துட்டாரு. இப்போ என்னை தவிர உனக்கு யாருமா இருக்கா? இப்போ நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கேன். நானும் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கேன். எனக்கு அப்புறம் உனக்கு யாருமா இருக்கா? ஐயோ சித்தப்பா, நாங்கள் தனியாக இருந்தாவே பாதுகாப்பாக தான் இருக்கும். கூட ஒரு துணை இருந்தால் தான் எங்களுக்கு பிரச்சனையே. சரிம்மா, உன்னோட விருப்பம். ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணுனாங்க. நாளைக்கு மாப்பிள்ளைய உன்னை சந்தித்து பேச ரெடியாக இருக்காராம். சும்மா ஃபார்மாலிட்டிக்காக நாளைக்கு போய் பேசுமா, அப்புறம் ஜாதகம் சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதாச்சும் காரணம் சொல்லிக்கலாம். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் ஏன் போய் பேசணும்? எனக்காகம்மா நான் வேற வாக்கு கொடுத்துட்டேன், புரிஞ்சுக்கோம்மா. ம் என்றாள் கோபத்துடன். அடுத்த நாள் வேண்டா வெறுப்புடனே இருவரும் சந்தித்தனர். முதலில் பரத் தான் கலையை பார்த்தான். இந்த பெண்ணை ஏற்கனவே பார்த்தது போல இருக்கே என்று மனதில் நினைத்தான். அவளிடம் அதை கேட்டுவிட்டான். உங்களை ஏற்கனவே பார்த்தது போல இருக்கே. எனக்கும் அப்படித்தான் இருக்கு, ஆனா எங்குன்னு தான் தெரியல என்று யோசித்தபடியே சொன்னாள். ம் சரி என்று முடித்தான். என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தான். கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அவனே ஆரம்பித்தான். இங்க பாருங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. நான் எனக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல, என்னோட பொண்ணுக்காகத்தான் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம மேரேஜுக்கு அப்புறம் எனக்கு ஒய்ஃபாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் என்னோட பொண்ணுக்காக நான் என்ன செய்யறேனோ அதை உங்கள் பையனுக்காகவும் செய்ய கடமை எனக்கு இருக்குது. ஹலோ, நாங்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்க இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கல, வீட்டில் கட்டாயப்படுத்தினால தான் நான் பண்ணிக்கிறேன் என்றாள் பழைய கலையாக துருதுருப்புடன். ம் ரொம்ப நல்லது. நான் முதல்ல என்னை பற்றி சொல்கிறேன். என்னோட பேர் பரத், பேங்க்கில் வேலை செய்கிறேன். என்னோட முதல் மனைவி மித்ரா. நாங்கள் காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் மேரேஜ் ஆன சில நாள்லேயே எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம். இப்போ விவாகரத்தும் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இப்போ வேற மேரேஜும் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேர் கயல், மூணு வயசு தான் ஆகுது. என்னோட பேர் கலை. நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஸ்கூலில் எல்கேஜி டீச்சராக போகிறேன். எனக்கு ரெண்டு வயசில் ஒரு பையன் இருக்கான். ம் நீங்கள் ஏன் படிக்கலை? உங்களுக்கு எப்போது விவாகரத்து ஆச்சு? சாரி, என்னோட கடந்த காலத்தை நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதை நான் நினச்சி கூட பார்க்க விரும்பலை என்று தன் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு சொன்னாள். அவளுக்கு அவனிடம் ஏற்கனவே பழகியது போல இருந்தது. அவனை வேண்டாம் என்று சொல்ல மனம் வரவில்லை. அவனிடம் தனக்கான பாதுகாப்பு இருப்பதை அவள் மனது சொல்கிறது. கலை, கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. உன்னை பார்த்தா ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. உன்னோட வயசு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா எனக்கு முப்பத்தி ரெண்டு ஆகுது. எனக்கு இருபத்தி மூணு. ம் சரி, நான் கிளம்புறேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ரொம்ப சின்ன பொண்ணு, உனக்கு இந்த மேரேஜில் சம்மதமா என்று தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக கேட்டான். பத்து பொருத்தம் பார்த்து மனசை புரிஞ்சுக்கிட்டு கண்ணில் காதலையும் மனசில் கல்யாண கனவையும் சுமந்துட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிற நிலைமையில நான் இல்லை. அந்த சந்தர்ப்பம் வாழ்க்கையில் ஒரு முறை தான் அமையும். ஆனால் அதுவே எனக்கு சரியாக அமையலை என்று விரக்தியுடன் பேசினாள். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னதான் நடந்துச்சு எனக்கு கேட்கணும்னு தோணுது. ஆனால் கேட்டாலும் நீங்கள் சொல்ல போகிறது இல்லை. ஸோ உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ சொல்லுங்க. ம் நான் கிளம்புறேன் என்று விடை பெற்றாள் கலை. கலை பையன் பேரு என்ன? தொடரும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலை தொடர்ந்து வருங்க. ஆதரவு கொடுங்க. நன்றி.